எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு செயல் செய்யறதுக்கு தான் பலனை எதிர்பார்க்காதே. என்ன சொல்கிறாரு? கர்மத்தை செய். அப்போ பலனை எதிர்பார்க்காத கர்மத்தை செஞ்சால் அது பேர் என்ன? தெளிவாக தானே சொல்லிக்கிறான். அது எல்லாருக்கும் சாத்தியமானா? இல்லை, யாருக்கு மட்டும்தான் சாத்தியம். அப்போ அதை சொல்லி பார்க்குறானுங்க, செக் பண்ணி பார்க்குறானுங்க, யார் அன்பானவனோ யார் அன்பானவனோ அவன் தான் கல்கி, அவன் தான் கிருஷ்ணன். மகாபாரதத்தை தெளிவாக தானே சொல்லிட்டு போயிடறான். அப்போ நமக்கு என்ன புரியலன்னா, நமக்கு புரியல, எவனோட புரிதலையும் நம்ம இரவல் வாங்குகிறோம், அப்பயும் நம்ம அன்பானவங்க இல்லை. அந்த பேசுகிறான்ல, புரிஞ்சதா ஒருத்தன் பேசுகிறான்ல, அவனே யார் இல்லை. அன்பானவன் எப்படி சொல்லியிருப்பான்னா, எனக்கு இப்படி புரியுதுன்னு சொல்லி பேசணும். அப்படி பேசுகிறான்னா அப்படி தானே பேசுகிறான்னா. ராமர் திகச்சாருன்னு ஒருத்தர் பேசுகிறாருன்னா அவருக்கு அப்படி புரியுது, அப்படி தானே? அது எப்படி தப்பாகும்? அவருக்கு புரியுது, முட்டாளுக்கு எப்படி புரியும்? அவரை முட்டாள்னு சொல்கிறதுல என்னென்ன பெருமை? ராமர் எப்படி வாழ்ந்தாரோ அது வாழ்ந்து வாழ்ந்து வாழலையோ யார் பிரச்சனை? இது கம்பர் பிரச்சனையோ இது ராமர் பிரச்சனையோ யார் பிரச்சனையோ அது அவங்க பிரச்சனை. எனக்கு என்ன வாழ்க்கை குத்துது இப்போ? அப்போது அவங்கள விமர்சனம் பண்ணுறது என் வேலையா? என்னத்துக்காக நான் விமர்சனம் பண்ணலான்னா, இங்கே ஒருத்தர் கேட்குறாருன்னா அவர் புரிய வைக்கிறதுக்காக நான் என்ன பண்ணலாம்? அவ்வளோ தூரம் மட்டும் தான் பேசணுமா? அங்கே போய் சண்டை போடுறதுக்கு போகணுமா? யார் வீட்டு கதவையும் நான் தட்டி மதத்தை மறன்னு நான் சொன்னதே இல்லை. பப்ளிக்கில் நான் மீட்டிங் போட்டதே இல்லை. பப்ளிக் மீட்டிங்கில் நான் சொன்னதே இல்லை. எல்லாமே அறைக்குள்ளே யூடியூப்பில் ஒரு சேனலுக்குள்ளே தான் பேசிங்கிறேன். அப்போ யார் அது கவனமாக இருக்க வேண்டியது? அதுலேயும் வர சொல்லிக்கிற அறிவாளி பற்றாளர்கள் என்ன பண்ணாதீங்க தயவுசெய்து. ஏன் மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. கரெக்ட் தானே? அதான் அன்பு. அப்போ அன்புன்னா எந்த ஒரு வரையறையோ கண்டிஷனோ கொடுத்துருவாங்களோ இருக்காது. Only gives, loves gives only. அன்பு கொடு. அங்கே லவ்ஸ்ன்னு போட்டான், கைண்ட்னஸ் அப்படின்னு பண்ணால் அந்த கிவ்ஸ் ஒன்ஸ்லாம் சொல்கிறது கைண்ட்னஸ்னாவே அதான் அர்த்தம். யார் கைண்டானவங்க? பிரதிபலன் பார்க்காம கொடுக்குற யாரும் யார் தான். இப்போ பிச்சைக்காரனுக்கு பிச்சை போடுற, உங்ககிட்ட சாப்பாடு இருக்குதுன்னு போடணும், அப்படி தானே? இல்லை பிச்சை போட்டேன்னு பெருமையாக போடணுமா? இருக்கிறத போடணும். இருக்கிறத சீத்தா போடல, பிச்சைக்காரனுக்கு போடுறதா நினச்சி போட்டா அங்கே தான் பிரச்சனை. இதை கண்டுபிடிக்கவும் இல்லை, சொல்லவும் மாட்டேன்றானுங்க. அப்போ சீதாவோட பிச்சைக்கார போடுறது எதில் இல்லைன்னா அன்பில் இல்லை. அன்பில் இருந்தால் என்ன ஆயிருக்காது? ராவண தூக்க மாட்டான். ஆனால் அவங்ககிட்ட ஒரு தர்மம் இருந்தது, நான் அவன் என்ன பண்ணான்? தொல்லை அப்படியே தூக்குனான். அதான் அன்பு வரணும். அன்புன்னா என்ன பண்ணான்? வரணும். அது எந்த இருந்தால் அது என்ன ஆகணும்? எனக்கு எந்தன்னு எத்துக்கல, எனக்கு வரணும் அப்படின்னு காத்துந்தான். வரல விட்டான், சண்டை போட்டானுங்க, செத்துட்டானுங்க, அது ரெண்டாவது விஷயம். ஸோ இது வரும் இது வராதுன்னு யார் முடிவு பண்ணுறது? நான் இல்லை.